போர் நிறுத்தத்தை நாம் அறிவிக்கிறதுக்கு முன்னாலேயே வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து அறிவிக்கிறார். அந்த உரிமையை யார் அவருக்கு கொடுத்தது? என்ன பயம் அப்படி வந்து நமக்கு அமெரிக்கா கிட்ட? போக்ராம் அணுகுண்டு வெடித்த சமயத்தில் வந்து நமக்கு வந்து பொருளாதார தடையை போட்டது தான் இதே அமெரிக்கா. என்ன நம்ம கெட்டு போயிட்டோம்? பெப்சிகோ கிடைக்காம போச்சு, மதுபானம் கிடைக்காம போச்சு, அதே மாதிரி வந்து பேஸ்ட்டு கிடைக்காம போச்சு, அவ்வளோதானே. இந்த பக்கத்தில் இருக்க இலங்கை வந்து நம்ம சொல்கிறத கேட்குறானா? நம்ம தமிழர் மீனவர்களை வந்து கைது பண்ணுறான், அவரோட வாழ்வாதாரம் இருக்கிற படகெல்லாம் உடச்சி கொண்டு போடுறான். ஏன் நாம் உருவாக்கி கொடுத்த பங்களாதேஷ் நம்ம சொல்கிறத வந்து கேட்குறானா? அந்த குட்டி நாடுகளே நம்ம சொல்ல கேட்க மாட்டேங்குது. நமக்கு என்ன குறை? நாம் யாரையும் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் அமெரிக்கா சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்கணும் அவசியம் கிடையாது. நம்மக்கிட்ட ஒருத்தன் எதிரி வந்து வாலாட்டினான்னா அதை ஒட்ட நறுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது, உரிமையும் நமக்கு இருக்குது. அதாவது நாம் யாரும் வம்பு சண்டைக்கு நம்ம போகிறது கிடையாது. நட்புன்னு சொல்கிறீங்க, அப்படி என்ன நட்பு? பால்யகால நட்பா ட்ரம்ப்பு? இல்லை வந்து க பள்ளி கல்லூரி நண்பரா? பதவியில் இருக்க வரைக்கும் தான் நட்பு. அவனுக்கு வந்து பாகிஸ்தானும் இந்தியாவும் ஒரே ஒரே தட்டு தான் வச்சு பார்ப்பான். நிரபராதியும் குற்றவாளியும் அவனுக்கு ஒன்று தான், ஒரே இதுதான் வந்து அவனுடைய இடைக்கரில் வந்து. அதனால் வந்து புதிய நட்புகள்லாம் நமக்கு தேவை கிடையாது. இப்படி தான் வந்து நட்பாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ போர் நிறுத்தத்தை அறிவிப்பான். நாளைக்கு வந்து காஷ்மீர் விஷயத்தை நான் தீர்க்கிறேன்னு சொல்லி உள்ளே வருவான். அப்புறம் ஐநா மன்றத்தில் பொது சபையில் கொண்டு வைப்பான் காஷ்மீரை. அப்புறம் நமக்கு குடைச்சல் கொடுத்தே இருப்பான். அதனால் வந்து புதிய நட்புகள்லாம் நமக்கு தேவையில்லை. அப்படியே இருந்தாலும் தாமரையில் வந்து நீர் மாதிரி அப்படி ஒட்டும் பட் பட்டும் படாமல் தான் நம்ம இருக்கணும். நமக்கு வந்து நிரந்தர நட்பு வந்து ரஷ்யா போதும்.